கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையில போராட்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், உபத்திரவங்கள் இதெல்லாம் வருமான்னு சொல்லி பார்க்கிற பொழுது ஒரு சில கிறிஸ்தவர்கள் சொல்றாங்க, எங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு போராட்டமும் இல்லை, உபத்திரவங்கள் இல்லை, தடைகள் இல்லை, எந்த ஒரு துன்பம் துயரம் எதுவுமே இல்லை, ஆண்டவர் கிருபையினால நாங்க நல்லா இருக்கிறோம், எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைன்னு சொல்லி ஒரு சில கிறிஸ்தவர்கள் சொல்றத நாங்க பார்க்கிறோம். அதே நேரம் இன்னும் சில கிறிஸ்தவர்கள் சொல்றாங்க, எங்களுடைய வாழ்க்கையில அநேக போராட்டங்கள், அநேக பிரச்சனைகள், அநேக தடைகள், அநேக உபத்திரவங்கள், நாங்க எவ்வளவுதான் ஜெபம் பண்ணினாலும் எவ்வளவுதான் பைபிள் வாசிச்சு நாங்க சேர்ச்சிக்கு போனாலும் எங்களுக்கு இந்த பாடுகள், பிரச்சனைகள், இந்த போராட்டங்கள் எங்களோட வாழ்க்கையில வந்து கொண்டே இருக்குது, இதுக்கு எங்களுக்கு முடிவே இல்லைன்னு சொல்லி ஒரு சிலர் வந்து பேசிக்கொள்றதையும் நாங்க காணக்கூடியதாக இருக்குது. உண்மையிலே வந்து இந்த போராட்டங்கள், தடைகள், பிரச்சனைகள் யாருக்கு வருகிறது என்று சொல்லி நாங்க வேதத்துல பார்க்கிற பொழுது ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனத்துல நாங்க பார்க்கிற பொழுது, அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். ஆமேன். அப்ப என்னன்னு சொன்னா, நாங்க வந்து யாரு வந்து ஆண்டவருக்கு உண்மையும் உத்தமமும் நேர்மையுமா இருக்கிறோமோ அவங்க ஒவ்வொருத்தருக்குமே வந்து இந்த பிரச்சனைகள் வரும், இந்த தடைகள், இந்த போராட்டங்கள் நிச்சயமா வரும். ஆனா இது யாரால வருதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, சத்துரு கொண்டு வாரான், பிசாசால தான் இந்த உபத்திரவங்கள், இந்த போராட்டங்கள், இந்த தடையெல்லாம் வருது வந்து சத்துருவினால, பிசாசினால தான் வருது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்னைக்கு வந்து நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கை வந்து ஆவிக்குரிய வாழ்க்கை. இந்த ஆவிக்குரிய வாழ்க்கை நாங்க வாழுகிற பொழுது நாங்க நேர்மையான வழியில நாங்க நடந்து கொள்றோம். அப்ப ஒரு பாவம் செய்யறது இல்ல, பொய் பேசுறது இல்ல. அப்ப நாங்க ஆவிக்குரிய ஒரு நேர்மையான நல்வழியில நாங்க இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப அதனால பிசாசுக்கு வந்து நாங்க நல்வழியில வாழ்றது வந்து பிடிக்காது. அவன்ட தந்திரங்கள் எல்லாம் என்னன்னு சொன்னா, எங்களை வந்து பாவத்துக்குள்ள விழுத்தாட்டணும், நாங்க கெட்ட காரியங்கள் செய்யணும். இதைத்தான் வந்து சத்துரு விரும்புறான், ஆனா பிசாசு விரும்புறான். ஆனா ஆண்டவர் வந்து விரும்புறாரு என்னன்னு சொன்னா, நாங்க வந்து பாவம் செய்யக்கூடாது, பொய் பேசக்கூடாது, நாங்க நல்ல வழியில வாழணும். இதுக்காகத்தான் ஆண்டவர் விரும்புறாரு. அப்ப அதனாலதான் இன்னைக்கு எங்களுக்காகத்தான் இந்த பாவங்கள்ல இருந்து விடுதலை ஆகணும்னு சொல்லித்தான் எங்களுக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில அடிக்கப்பட்டார். அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த போராட்டங்கள் உபத்திரவங்கள் இல்லாம இருக்கிறவங்களுக்கும் ஆண்டவருக்கும் வந்து எந்த ஒரு தொடர்புமே இல்லை, எந்த ஒரு சம்பந்தமுமே இல்லை. அப்ப அதனாலதான் இன்னைக்கு பிசாசு கூட அவங்கள தள்ளி வச்சிருக்கிறான். அப்ப நாங்க இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கை வாழும்போது நாங்க இன்னைக்கு ஆண்டவருக்கு நெருக்கமா இருக்கிறோம். அப்ப ஆண்டவருக்கு உள்ள இருக்கிறோம். அப்ப அதனால நாங்க இன்னைக்கு பிசாசோட எதிர்த்து போராடக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்ப அதனாலதான் எங்களோட இன்னைக்கு பிசாசு எதிராக இருக்கிறான். அப்ப அதனாலதான் எங்களை பலவீனப்படுத்தணும், எங்களை சோர்வுக்குள்ள கொண்டு வரணும், எங்களுக்கு அநேக போராட்டங்களை கொண்டு வரணும் என்று சொல்லித்தான் அவன் தந்திரம் வச்சுதான் இன்னைக்கு எங்களை அவன் அந்த போராட்டத்துக்குள்ள இழுத்திருக்கிறான். ஆனாலும் ஆண்டவர் வந்து எங்களை ஒருபோதுமே கைவிட மாட்டார். நாங்க இன்னைக்கு அவருக்குள்ள இருக்கிறதுனால, அவர் இன்னைக்கு எங்களுக்குள்ள இருக்கிறதுனால இந்த பிசாசு பல தடைகளை கொண்டு வந்தாலும் ஆனா ஆண்டவர் வந்து எங்களை அதுல இருந்து விடுதலையாக்கி எங்களுக்கு ஒரு பலத்தை தருவார், ஒரு தைரியத்தை தருவார், ஒரு பாதுகாப்பாக எங்களை வச்சு நடத்துவார். எந்த ஒரு பிசாசும் எந்த ஒரு சத்ருவுமே எங்களை சேதப்படுத்த முடியாது. நாங்க இன்னைக்கு ஆண்டவருக்குள்ள இருக்கிறோம், ஆண்டவர் இன்னைக்கு எங்களுக்குள்ள இருக்கிறாரு. அப்ப அதனால யார வாழ்க்கையில இன்றைக்கு உங்களோட வாழ்க்கையில யார வாழ்க்கையில தான் நீங்க இன்னைக்கு துன்பப்படுறீங்களோ, உங்களோட வாழ்க்கையில போராட்டங்கள் வந்து கொண்டிருக்குதோ, நீங்க யாருமே கவலைப்படாதீங்க. எந்த ஒரு காரணத்தாலையும் நீங்க எதுக்குமே கவலைப்பட தேவையில்லை. ஏன்னு சொன்னா இந்த பிரச்சனையெல்லாம் கொண்டு வர்றது வந்து சத்ரு. நீங்க இன்னைக்கு பாக்கியவான்களா இருக்கிறீங்க. ஆண்டவருடைய நாமத்தினால நீங்க இன்னைக்கு துன்பப்படுறீங்களா, நீங்க துயரப்படுறீங்களா, உங்களுக்கு போராட்டங்கள் வந்து கொண்டிருக்கிறா, கவலைப்படாதீங்க. நீங்க இன்னைக்கு பாக்கியவான்கள். நீங்க இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிறீங்க. சத்ருவோட எதிர்க்கிற ஒரு போர் வீரர்களாக இருக்கிறீங்க. அப்ப நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா போர் வீரர்களும் அதே போலதான். போர் வீரரும் போர் வீரரும் தான் யுத்தம் செய்வாங்களே தவிர மற்ற ஜனங்கள் சண்டை போட மாட்டாங்க. அப்போ ஒரு போர் வீரன் வந்து ஒரு போர் வீரனோட தான் சண்டை போடுவான், பக்கத்துல நிற்கிறவங்களோட சண்டை போட மாட்டான். அதே போலதான் பிசாசும். இன்னைக்கு நாங்க பிசாசு சத்துருக்களோட போராடுறவர்கள். அப்ப எங்களுக்கு தான் இன்னைக்கு பிரச்சனைகள் தடைகள் எல்லாம் வரும், அந்த பிசாசு கொண்டு வருவான். அப்ப அதனாலதான் இந்த மற்ற கிறிஸ்தவர்கள் சொல்றாங்க, எங்களுக்கு இன்றைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எந்த ஒரு தடையும் இல்லை, நாங்க சந்தோஷமா இருக்கிறோம்னு சொல்லி. ஆனா ஆண்டவருக்கு உண்மையா இருக்கிற, உத்தமமா இருக்கிற, நேர்மையா இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்கும் பிரச்சனை வரும், தடைகள் வரும். எந்த மனுஷன் இன்னைக்கு எங்களோட வாழ்க்கையில பிரச்சனை, தடை, போராட்டம் சொல்றானோ அவன் தான் உண்மையான கிறிஸ்தவன். இன்னைக்கு அவன் தான் ஆவிக்குரிய வாழ்க்கையில இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதனாலதான் அவனுக்கு இன்னைக்கு பிரச்சனை வருது, அதனாலதான் இன்னைக்கு தடை வருது. இன்னைக்கு நீங்க முடிவெடுங்க, உங்களோட வாழ்க்கையில யாருடைய வாழ்க்கையில இன்னைக்கு பிரச்சனை, போராட்டங்கள், தடைகள் வருகுதோ, நீங்க எல்லாருமே ஆண்டவருக்கு உண்மையா இருக்கிறீங்க. நீங்க இன்னைக்கு ஆண்டவருக்கு உத்தமமா இருக்கிறீங்க, ஆண்டவருக்காக வாழ்றீங்க. அதனாலதான் இன்னைக்கு உங்களுக்கு பிரச்சனை வருகுது. பிசாசு கொண்டு வரான் பிரச்சனை உங்களுக்கு. எதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. எந்த காரியத்தை குறிச்சும் நீங்க இன்னைக்கு கண் கலங்காதீங்க. நீங்க திடமனதா நம்பிக்கையா இருங்க. நீங்க ஒருபோதும் சோர்ந்து போகக்கூடாது. ஆண்டவர் எங்களுடைய கை விட்டுத்தாரோ, அதனாலதான் எங்களுக்கு இந்த பிரச்சனை வருதோன்னு சொல்லி ஒரு துளி கூட நீங்க இன்னைக்கு நினைக்க கூடாது. ஆண்டவரை நீங்க விசுவாசமா இருங்க, ஆண்டவர் நம்பிக்கை நம்பிக்கையோட இருங்க. ஆண்டவர் ஒருபோதுமே உங்களை கைவிட மாட்டார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.